நான் இப்போ உயிரோட எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியல. அடேங்கப்பா, தேடுனா கிடைக்கும்.
அப்படி யோசிச்சு நரி சந்தோஷமா சொல்லுச்சு.
இப்போவே அதுகிட்ட நீ என்னை கூட்டிட்டு போ. நான் அதை தேடித்தான் இங்க வந்திருக்கேன்.
ஒட்டகச்சிவிங்கி போட்ட பிளானு ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தெரிஞ்சது. உடனே ஒட்டகச்சிவிங்கி நரி அந்த கல் இருக்கிற இடத்துக்கு போனாங்க. அப்ப மான் அதுக்கு தெரியாம பின்னாடியே வந்துகிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் தூரத்துல அவங்க அந்த சக்தி வாய்ந்த அஸ்திரத்தை பார்த்தாங்க.
அங்க இருக்கு சக்தி அஸ்திரம். இதை நான் இன்னைக்கு எடுத்துட்டு போப் போறேன். ஆனா இதிலிருந்து ஒளி வந்துகிட்டே இருக்கு. அதனால உனக்கு ஆபத்து இருக்காதா? இல்ல, இந்த கண்ணாடி பெட்டி பார்த்துட்டே இருக்கல்ல, அது இதுக்குள்ள போனதுக்கு அப்புறம் யாருக்குமே ஆபத்தை கொடுக்காது. அந்த ஒளி என்கிட்ட வரும்போது நான் இந்த கண்ணாடி பெட்டிய அதுக்கு முன்னாடி திறந்தாகணும். அது தானாவே இதுக்குள்ள வந்துரும்.
அப்படி சொல்லி அந்த குள்ளநரி அந்த டப்பாவை எடுத்துக்கிட்டு அந்த கல் பக்கத்துல போய்கிட்டு இருந்துச்சு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது அந்த கல்லுல இருந்து வந்த ஒரு ஒளி அது மேல விழ போச்சு. அப்போ அந்த நரி தப்பிச்சுக்குச்சு. அப்ப அந்த ஒளி பக்கத்துல இருக்கிற ஒரு மரத்துல போய் பட்டுச்சு. மரமும் காஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் குள்ளநரி இன்னும் அந்த கல்லுக்கு பக்கத்துல வந்து அந்த டப்பாவை திறந்ததும் அந்த கல்லு இன்னும் அதிகமா மினுக்க ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் தானாவே அந்த டப்பாக்குள்ள வந்துருச்சு. அதுக்கப்புறம் தானா டப்பாவும் மூடிக்கிச்சு.
<laughs>